ஒரு கும்பல் வேணும்னே வந்து அம்மாட்ட வந்து இல்லாத பொல்லாத சொல்லி சொல்லிவிட்டாங்க. நான் அப்போ வந்து என்னை அசம்பிளியில் நான் இருந்தேன். மேலே அம்மா ரூமில் இருக்காங்க. என்னை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு உட்காருங்க, நான் பரவாயில்லம்மா, நான் உட்காருங்கண்ணா. ஏன்னா நீங்கள் வந்து யங்ஸ்டர், நீங்கள் சின்ன வயசு, ஆனால் உங்களை இவ்வளோ நம்பி நான் வந்து துறையை கொடுத்தேன். ஆனால் வந்து நீங்கள் வந்து துறையில் வந்து கான்சன்ட்ரேட் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதும்மா, ஏதாவது பேசாத அப்படின்ட்டாங்க. சரி, நான் எதுவுமே பேசலம்மான்ட்டு நான். அப்புறம் எனக்கு தெரியும், நீங்கள் போங்க அப்படின்ட்டாங்க. சரிம்மா, நான் தப்பு நான் எதுவும் பண்ணல, ஒரே வார்த்தை. அப்படி நான் வந்து தவறு பண்ணதாக கருதுனா நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன், இன்க்ளூடிங் வந்து மந்திரியிலேருந்து நீங்கள் எடுத்தால் கூட ஐ ஆம் ஹாப்பிமான்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான். அப்படியே வந்துட்டேன் நான்.
இப்படியே சொன்னீங்க.
ஆமாங்க, ஒன்று ஆமாம் சொன்னேன். எவ்வளோ திமிரு பற்றியா, ஆ எவ்வளோ நெஞ்செழுத்தங்காரன் நான் பார்க்கல நான், புரியுதா? நீங்கள் போகலாம் அப்படின்ட்டாங்க.